ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிஎஸ்ஆர் ஃபிஷ் மார்க்கெட்டை நம்ம சுற்றி பார்க்கலாம். மேடவாக்கம், பள்ளிக்கரணை இந்த ஏரியாவில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த கடையில் மீன் வாங்குங்க. மீன் விலை வந்து ரொம்ப நியாயமாக இருக்கும். நம்ம கேட்குறத பொறுத்தும் இருக்குது. ஆனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். புரட்டாசி கடைசி சனிங்கிறதுனால ரொம்ப கூட்டம் இல்லை. நிறைய மீன் வச்சுருந்தாங்க. வஞ்சிரம், அப்புறம் எறா, நண்டு, கடம்பா இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ரேட் பார்த்திங்கன்னா எறாலாம் அதே ரேட்டு தான். ஆனால் இந்த வஞ்சிரம் மீன்லாம் கிலோ வந்து 600, 700 அந்த மாதிரி இருந்துச்சு. பால் சுறா இருந்துச்சு. அப்புறம் கிளி மீன், திருக்கைலாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மீனாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது எத்தனை கிலோனே தெரியல, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தார். அப்புறம் ஆக்டோபஸ் அதுவும் காமிச்சிட்டு இருந்தார். பாருங்கள், ஆக்டோபஸ்ன்னு. இது வந்து பஃபர் ஃபிஷ்ஷில் ரொம்ப ஒரு சின்ன ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லி சிரித்த முகத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் இது லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷு. இது நான் தொட போகும்போதே அவர் இது வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெகுலராக நம்ம போகிறதுனால அவருக்கு தெரியும், அதனால் சொன்னார். எறாலாம் 350, 400 அந்த மாதிரி சைஸ்க்கு தகுந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது வந்து கேர மீனுன்னு சொல்லுவோம், எங்கள் ஊரில் சூரன்னு சொல்லுவாங்க. வெளியில் வந்து நம்மளுக்கு கருவாடும் இருக்கும். அப்புறம் மீன் கட் பண்ணணுன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம்.